முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் கொதிப்பு. அதிமுகவில் இணையும் முயற்சி பலிக்காததால் தவிப்பு என்று செய்தி வட்டாரங்களில் இருந்து நமக்கு வருகிறது செவிவழி செய்தியாக. அது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மதுரையில் வரும் நாலாம் தேதி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாநில மாநாடு நடக்கும் என அதன் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்திருந்தார். ஆனால் அந்த மாநாட்டை ஒத்திவைப்பதாக நேற்று அவர் தெரிவித்ததால் அவரின் ஆதரவாளர்களும் அவரது நம்பியுள்ள அவரை நம்பியுள்ள அதிமுக தொண்டர்களும் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். அத்துடன் அதிமுகவில் மீண்டும் இணையும் பன்னீர்செல்வத்தின் முயற்சி பலன் அளிக்காததாலும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் நேரடியாகவே சரணடைந்து தங்களை இணைத்து கொள்ளும் முடிவுக்கு வந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது என்ற செய்தி செய்தி வட்டாரங்களில் வந்து வருகிறது. கடந்த சட்டசபை தேர்தலுக்கு தோல்விக்கு பின் அதிமுக தலைமைக்கு ஏற்பட்ட போட்டியை தொடர்ந்து பொதுக்குழுவை கூட்டி கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பன்னீர்செல்வம் மற்றும் அவரின் ஆதரவாளர்களை நீக்கியதுடன் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளரானார். இதையடுத்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் தன் ஆதரவாளருடன் தனித்து இயங்கி வருகிறார் தனித்து இயங்கி வருகிறார் பன்னீர்செல்வம் அவர்கள். பிரிந்து கிடக்கும் அதிமுகவினர் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என குரல் எழுப்பி வரும் பன்னீர் அதற்காக சட்ட ரீதியில் அதிமுக தலைமைக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். ஆனால் அதை கண்டுகொள்ளாத பழனிசாமி அவர்கள் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா உள்ளிட்டோர் எவரையும் எக்காரணம் கொண்டு மீண்டும் அதிமுகவில் இணைக்க மாட்டோம் என தொடர்ந்து கூறி வருகிறார். கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருந்து அதிமுக பிரிந்து சென்ற நிலையில் தன் ஆதரவாளருடன் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் சென்றிருக்கிறார் பன்னீர்செல்வம். அவர் ராமநாதபுரம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் பன்னீர்செல்வத்திற்கு சீட் ஒதுக்கப்பட்ட பலாப்பழம் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் அதிமுகவில் இணைய அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என அவரது ஆதரவாளர்கள் நம்பினார்கள். ஆனால் பழனிசாமி தன் முடிவை உறுதியாக தன் முடிவில் உறுதியாக இருந்தார். அது மட்டுமன்றி பாரதிய ஜனதா கட்சியுடன் மீண்டும் கூட்டணி அமைத்து விட்டார். இதனால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பன்னீர்செல்வத்தினுடைய முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. அவர் குறித்து அவர் அது குறித்து பாரதிய ஜனதா கட்சியுடைய எந்த முடிவும் அறிவிக்கப்படாத நிலையில் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்தலுக்கு முன் ஏதாவது ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என பன்னீர்செல்வத்திற்கு அவரது ஆதரவாளர்கள் நெருக்கடி கொடுக்க துவங்கினார்கள்.
இதனை அடுத்து கடந்த ஜூலையில் சென்னையில் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாநில மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டினார். அப்போது எடுக்கப்பட்ட முடிவின்படி தன் செல்வாக்கை காட்ட அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் வரும் நாலாம் தேதி மதுரையில் மிகப்பெரிய மாநாடு நடைபெறும் என்று அறிவித்திருந்திருக்கிறார். இந்த நிலையில் வரும் நாலாம் தேதி நடைபெறுவதாக இருக்கப்பட்டிருந்த அந்த மாநாட்டை ஒத்திவைப்பதாக பன்னீர்செல்வம் நேற்று சொல்லியிருக்கிறார். அவரின் அறிவிப்பு ஆதரவாளர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்பட ஏற்படுத்தியிருப்பதாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் சிலர் கூறியதாவது: பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களாக நாங்கள் அடையாளப்படுத்திவிட்ட அடையாளப்படுத்திவிட்டதால் அவரோடு இணைந்தே கட்சியை ஒருங்கிணைக்கலாம் என்ற நம்பிக்கையில் அவர் பின்னால் தொடர்ந்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையிலையும் அவர் உறுதியாக இல்லை. அறிவிக்கப்பட்ட மாநாட்டையும் எவ்வித காரணமும் சொல்லாமல் ஒத்தி வைத்து விட்டார். ஒத்தி வைப்பதும் ரத்து செய்வதும் ஒன்றுதான். இனி என்ன செய்ய போகிறோம் என்ற தகவலும் இல்லை. எந்த முடிவையும் உறுதியாக எடுக்காமல் காலம் கடத்துவது எங்களின் அரசியல் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. அதனால் அதிமுகவில் நேரடியாக இணைய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. விரைவில் பழனிசாமியை சந்திக்கவும் தீர்மானித்திருக்கிறோம் என்று செய்தி வட்டாரங்களில் பிரிந்து சென்றவர்கள் த தொண்டர்கள் சொல்ல சொல்லியதாக செவிவழி செய்தியாக நமக்கு வந்திருக்கிறது. இது உண்மையா பொய்யா என்பது குறித்து மேலும் நாம் ஆய்வு செய்வோம். அதுவரை தேர்தலில் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் என்று சொல்லுவார்கள். ஆகையினால் தேர்தலில் அரசியல் கூட்டணிகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம், எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆகையினால் பொறுத்திருந்து பார்ப்போம். கடையர் செய்தி பிரிவிற்காக. சீனாவும் இந்தியாவும் நண்பர்களாக இருப்பது சரியான தேர்வு. மோடி முன்னிலையில் ஜி ஜின்பிங் பேசியிருக்கிறார். அப்படி என்ன பேசியிருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் நாம் என்ன என்பதை பார்க்க போகிறோம். சீனாவின் தியான்ஜினில் பிரதமர் மோடியுடனான இருதரப்பு சந்திப்பின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங் இரு நாடுகளும் நண்பர்களாக இருப்பது சரியான தீர்வு என்று கூறியிருக்கிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்ற சீனாவின் தியான்ஜின் நகருக்கு பிரதமர் மோடி சென்றுள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு பின் சீனா சென்ற அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏசிஓ அமைப்பின் உச்சி மாநாடு சீனாவின் தியான்ஜின் நகரில் இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் ஒரு பகுதியாக சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது பேசிய சீன அதிபர் ஜி ஜின்பிங், சீனாவும் இந்தியாவும் கிழக்கில் உள்ள இரண்டு பண்டைய நாகரிகங்களாகும். நாம் உலகில் இரண்டு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் மற்றும் உலகளாவிய தெற்கின் முக்கிய உறுப்பினர்கள் ஆவோம். நமது இரு நாட்டு மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துதல், வளரும் நாடுகளின் ஒற்றுமை, புத்துணர்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் மனித சமூகத்தின் முன்னேற்றத்தை உருவாக்குதல் ஆகிய வரலாற்று பொறுப்பை நாம் இருவரும் பகிர்ந்து கொள்கிறோம்.
நல்ல அண்டை மற்றும் நட்பு உறவுகளை கொண்ட நண்பர்களாகவும், ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவும் கூட்டாள கூட்டாளிகளாகவும் டிராகனும் யானையும் ஒன்றிணைவது இரு நாடுகளும் சரியான தேர்வு ஆகும். இந்தியாவும் சீனாவும் பன்முகத்தன்மை நிலைநிறுத்துவதற்கான தங்கள் பொறுப்பை வலுப்படுத்த வேண்டும். பன்முகத்தன்மை கொண்ட உலகத்தையும் சர்வதேச உறவுகளில் சிறந்த ஜனா ஜனநாயகத்தையும் கொண்டு ஜரு சர்வதேச சிறந்த ஜனநாயகத்தை கொண்டு வர ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஆசியாவிலேயும் அதற்கு அப்பாலும் அமைதி மற்றும் செழிப்புக்கு நாம் பங்களிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீனா இந்தியா ராஜதந்திர உறவுகளின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை அந்த நிறைவை குறிக்கிறது. நிலையான உறுதியான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக இருதரப்பு உறவுகளை நீண்டகால கண்ணோட்டத்தில் அணுகி கையாள வேண்டிய அவசியம் என்று ஜி ஜின்பிங் கூறியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது பேசிய பிரதமர் மோடி, கடந்த ஆண்டு கசானில் மிகவும் அர்த்தமுள்ள விவாதங்களை நடத்தினோம். இதன் மூலம் நமது உறவுகள் நேர்மையான திசையில் சென்று கொண்டிருந்தது. எல்லையில் போர் நிறுத்தத்திற்கு பிறகு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை கொண்ட சூழல் உருவாக்கப்பட்டது. எல்லை மேலாண்மை விஷயத்தில் நமது சிறப்பு பிரதிநிதிகளும் இடையே ஒருமித்த கருத்து ஏற்பட்டுள்ளது. கைலாஸ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கிறது. இரு நாடுகளும் இடையே நேரடி விமான போக்குவரத்தும் தொடங்கப்படுகிறது. நமது நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புடன் இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் மக்களின் நலன்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இது மனித குலத்திற்கு தேவை. ஹாங்காய் உச்சி மாநாட்டில் சீனாவின் வெற்றிகரமான தலைமைக்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன். சீனாவுக்கு வருகை தர அழைப்பு விடுத்ததற்கும் இன்று எங்கள் சந்திப்புக்கும் நன்றி என்று பிரதமர் மோடி பேசி தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் இந்தியாவும் சீனாவும் தங்கள் இருதரப்பு உறவை சீராக்க பல நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரிகளும் அமலுக்கு வந்த பிறகு எஸ்சிஓ உச்சி மாநாடு நடப்பதால் இந்த உச்சி மாநாடு இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமானதாக செய்தி வட்டாரங்களிலிருந்து நமக்கு வருகிறது. அமெரிக்க வரி எதிரொலி. கப்பலில் அனுப்பப்பட்ட ஐநூறு டன் கடல் உணவு நடுவழியில் திரும்புகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் செய்தி பிரிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் அந்நாட்டு அந்நாட்டுக்கு கப்பல் மூலம் அனுப்பப்பட்ட ஐநூறு டன் கடல் உணவு நடுவழியில் திரும்பும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்திய கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் தமிழ்நாடு தலைவர் செல்வின் பிரபு தூத்துக்குடியில் இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது செய்தியாளரிடம் கூறியிருக்கிறார்.
இந்திய பொருள்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. இந்த வரி விதிப்பால் இந்திய ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்படும். அமெரிக்காவுக்கு ஆண்டுக்கு சுமார் ரூபாய் இருபத்தி நாலாயிரம் கோடி கடல் உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த வர்த்தகத்தை ஒரே இரவில் நிறுத்தம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு இறால் மீன் ஏற்றுமதி அதிகம் நடைபெறுகிறது. இந்த வரி விதிப்பால் இறால் ஏற்றுமதியில் நாம் போட்டியை இழந்து விடுவோம். நமக்கு ஐம்பது சதவீதம் வரி என்று இறங்கும் இருக்கும்போது நமது போட்டி நாடான இந்தோனேசியா, ஈக்குவாடார் மற்றும் இதர நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருளுக்கு பதினேழு புள்ளி பதினெட்டு சதவீதம் வரிதான் உள்ளது. இந்தியா இறாலின் விலை அமெரிக்க சந்தையில் கூடுவதால் அமெரியா அமெரிக்காவில் இந்திய இறால் வாங்கும் வியாபாரிகள் அனைவரும் ஆர்டர்களை கேன்சல் செய்கிறார்கள். சமீபத்தில் நாங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்த கண்டெய்னர்களில் பாதி தூரம் சென்ற நிலையில் அந்த கண்டெய்னர்களை அனுப்ப வேண்டாம், திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அமெரிக்கா இறக்குமதியாளரிடம் இருந்து எங்களுக்கு இமெயில் வந்துள்ளது. இதை மீறி அமெரிக்காவுக்கு இறால் மீன் வந்தால் அதை நாங்கள் எடுக்க மாட்டோம், எனவே பாதி வழியிலேயே எல்லா கண்டெய்னர்களையும் திருப்பி கொண்டு செல்லுங்கள் என்று வலியுறுத்துகிறார்கள். இல்லையென்றால் இந்த ஐம்பது சதவீதம் வரியை ஏற்றுமதி செய்யும் நீங்களே கட்டுங்கள், நாங்கள் கட்ட மாட்டோம் என்றும் கூறுகிறார்கள். இறால் மீன் தொழில் ஏற்கனவே நலிந்த நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் ஐம்பது சதவீதம் வரியை தாங்குவது என்பது ஏற்றுமதியாளரால் முடியாத காரியம். இதனால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை முழுமையாக நிறுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடியது. தமிழகத்திலிருந்து ஏற்றுமதியான சுமார் ஐம்பது கோடி முதல் அறுபது கோடி வரையிலான மதிப்பிலான ஐநூறு டன் சரக்குகளும் திரும்பி வர வாய்ப்பு உள்ளது. கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் சார்பாக மத்திய அரசிடம் சில கோரிக்கைகளை விடுத்துள்ளோம். அவர்கள் பரிசீலிப்பதற்காக எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். மானிய விலையில் பல்வேறு பொருளாதார உதவிகள், குறைந்த வட்டியில் வங்கிக் கடன் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளோம். அமெரிக்காவுடன் பேசி ஐம்பது சதவீதம் வரியை நீக்கினால் உதவியாக இருக்கும். அமெரிக்கா உலகளாவிய பெரிய பொருளாதாரத்தோடு இன்று பொருளாதாரத்தை சார்ந்து நாங்கள் இருபது ஆண்டுகளாக பயணித்துள்ளோம். உடனடியாக எங்களின் இறால் சந்தையை வேறு நாடுகளுக்கு மாற்றுவதற்கு நீண்ட நாட்களாகும். ஏற்கனவே இறால் உணவை மற்ற நாட்டு சந்தைகளுக்கு அனுப்பி கொண்டுதான் இருக்கிறோம். மேலும் அந்த நாட்டுக்கே இறால் மீன்கள் கொடுக்கும்போது விலை அதிகம் குறையும். இந்த சூழ்நிலை வந்தால் மீனவர்களும் பண்ணை விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள். நாங்கள் மீனவர்களிடம் நாங்கள் மீனவர்களிடமோ இறால் பண்ணை விவசாயிகளிடமோ கூடுதலாக விலை கொடுத்து இறால் மீனை வாங்க முடியாது. இதனால் இறால் பண்ணை விவசாயிகள் தற்போது இறால் உற்பத்தியை குறைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் தான் பெரிய அளவுக்கு இறால் வாங்குவார்கள், மற்ற நாடுகளில் சிறிய அளவுக்குத்தான் இறால்களை வாங்குவார்கள். பெரிய இறால் வளர்ந்தால்தான் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் லாபம் கிடைக்கும். சிறிய அளவிலான இறால்களை வளர்க்கும் போது அவர்களுக்கு நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதேபோன்று கடல் மீன் உணவு ஏற்றுமதி நிறுவனத்தில் பணியாற்றும் ஐம்பது முதல் அறுபது சதவீத தொழிலாளர்களுக்கும் வேலை கொடுக்க முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது என்று அதனுடைய தலைவர் செல்வின் பிரபு அவர்கள் கூறியிருக்கிறார். சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் ஐக்கியமாகிறதா தேமுதிக? தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தீவிரம் என தகவல் நமது கடையர் செய்தி பிரிவுக்கு வருகிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நாம் பார்க்க போகிறோம். சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக சேர உள்ளதாகவும் அதற்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிடம் இடம்பெற்றிருந்தது. அப்போது தேமுதிகவுக்கு ஐந்து இடங்கள் ஒதுக்கப்பட்டன. இது தவிர ஒரு மாநிலங்களவையும் இடம் வழங்கப்படுவதாக தேமுதிகவுக்கு உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் ஒப்பந்தத்தின்படி சமீபத்தில் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு அதிக அதிமுக இடம் இல்லை. அதே நேரம் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்தலில் இடம் வழங்குவதற்காக அதிமுக அறிவித்திருந்தது. இதனால் தேமுதிக தரப்பினர் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். இதையடுத்து கட்சியின் கூட்டணி நிலைப்பாட்டை ஜனவரியில் நடைபெறவுள்ள மாநாட்டில் அறிவிப்போம் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருந்தார். இதன் மூலம் அதிமுக கூட்டணியில் நீடிக்கவில்லை என்பதை தேமுதிக சூசகமாக தெரிவித்திருக்கிறது. அதன்பின் திமுகவுடன் கூட்டணி அமைக்க தேமுதிக ஆர்வம் காட்டத் தொடங்கியிருக்கிறது. தமிழக அரசின் திட்டங்களை வரவேற்று தேமுதிக சார்பில் தொடர்ந்து அறிக்கைகள் வெளியிட வெளியாகி வந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த திமுக தலைவரும் முதல்வருமாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தார்கள். அப்போது கூட்டணியின் விருப்பத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்ததாகவும் அதற்கு முதல்வர் ஸ்டாலின் பச்சை கொடி காட்டியதாகவும் பேசப்படுகிறது. இந்நிலையில் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தேமுதிக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மூத்த அமைச்சர் ஏவா வேலு மூலம் இதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் திருச்சியில் நடந்த தேமுதிக மாவட்ட செயலாளர் டி வி கணேஷ் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் கே என் நேரு ஒரே மேடையில் பிரேமலதா மற்றும் சுதீஷுடன் சேர்ந்த மணமக்களை வாழ்த்தியதும் கவனிக்கத்தக்கதாக இருந்திருக்கிறது. கூட்டணி குறித்து தேமுதிக நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு கட்சியை வலுப்படுத்தும் முயற்சிகளில் பிரேமலதா தீவிரமாக செயல்படுகிறார். அதற்கேற்ப மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தேமுதிகவுக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன் பின்பு வெற்றி வாய்ப்புகள் அமையவில்லை. எனவே வரும் தேர்தல் எங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே நேரம் சென்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் முறையான மரியாதை வழங்கப்படவில்லை. வெற்றி வாய்ப்பில்லாத தொகுதிகள் தான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டன. தேர்தல் பணிகளில் முழுமையான ஒத்துழைப்பு அளிக்கவில்லை. மேலும் பேசியபடி மாநிலங்களில் இடம் தரப்படவில்லை. எனவே தேமுதிக எனவே திமுக கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட தலைமையிடம் திட்டமிட்டுள்ளது. எங்கள் தரப்பில் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் இடங்கள் மற்றும் ஒரு மாநிலங்கள் இடமும் ஒதுக்க கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே நேரம் கூட்டணியில் நிறைய கட்சிகள் உள்ளதால் தற்போது வெற்றி வாய்ப்புகள் ஏழு தொகுதியில் வழங்கப்படுவதாக திமுக தரப்பில் கூறப்பட்டுகிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை சுமூக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவெட்டப்படும். மேலும் விஜயகாந்த் எம்எல்ஏவாக இருந்த தொகுதியில் பிரேமலதாவை போட்டியிட வைப்பதாகவும் ஆலோசனை செய்து வருகிறோம் என்று கூறியிருக்கிறார். இதற்கிடையில் தேமுதிக சமாதானம் செய்ய அதிமுக பாஜக தரப்பில் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் நமக்கு செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள்.